வைத்திய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம நரசிம்ம லேகியம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அந்த நரசிம்ம லேகியம் எப்படி கிண்டுறது, அது எதெல்லாம் தேவைப்படுதுன்றதை நம்ம பார்த்துடலாம். அதில் கூடிய மருந்துகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். சேராங்கொட்டையை தேவையான அளவு நம்ம எடுத்து சுத்தி பண்ணி
1400
1400 கிராம் எடுத்து நம்ம அதை குளித்தையில் இறக்கி வச்சுருக்கு. அந்த சேராங்கொட்டை 1400 வெயிட்டு, அதனுடைய வெயிட்லேருந்து எடுக்கப்பட்ட சேராங்கொட்டை குளித்தைலம் ஃபஸ்ட்டு மருந்து. ரெண்டாவது பார்த்திங்கன்னா பசு நெய் 4.5 லிட்ரு. இந்த பசு நெய் இருக்குது 4.5 லிட்ரு.
தேன்,
தேன் வந்து 1.25 லிட்ரு இப்போ தேன் இருக்குது.
அது சர்க்கரை.
சர்க்கரை, இப்போ சர்க்கரை வந்து நம்ம பாகு கிண்டி இதில் உள்ளே வச்சுருக்கு.
அஞ்சாவது பசு
அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா பசுவின் பால். பசுவின் பால் வந்து 2.5 லிட்ரு. 2.5 லிட்டரை நம்ம காய வச்சு அந்த பால் காய வச்சு ரெடி பண்ணி இதை வச்சு கத்திக்கிட்டு இருக்கேன்.
எள் எள்
இல்லை வைத்திய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். சேராங்கொட்டை லேகியம். வைத்திய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நரசிம்ம லேகியம் சித்தர்கள் வந்து சொல்லணும்னா மிக பிரபலமான ஒரு லேகியம் சித்த வைத்தியத்தில் இருக்குது. அந்த ஃபேமஸான ஒரு லேகியம் இப்போ நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணுறோம், நரசிம்ம லேகியம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து சேராங்கொட்டை 1400 கிராம் சேராங்கொட்டை சுத்தி செய்து குளித்தைலமாக இறக்கி வச்சுருக்கோம். அது சேராங்கொட்டையினுடைய குளித்தைலம் பார்த்துக்குங்க. பசுவின் நெய் 4.5 லிட்ரு இப்போ இங்கே ரெடியாக இருக்குது. தேன் 1.25 லிட்ரு இங்கே ரெடியாக இருக்குது. சர்க்கரை, இப்போ சர்க்கரை வந்து நம்ம அரைச்சி பாகு காய்ச்சி இப்போ உள்ள பாத்திரத்தில் வச்சுருக்கோம். பசுவின் பால் 2 படி, 2 படியை வந்து பசுவின் பால் 2 படியை எடுத்து அதை காய வச்சு நம்ம எள்ளை அரைக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்தி வச்சுருக்கோம்.
எள் கூட
இப்போ இங்கே எள்ளை வந்து பால் ஊற்றி அரைச்சி வச்சுருக்கோம். சதாவரி கிழங்கு, சதாவரி கிழங்கு 1400 கிராம். எள்ளு வந்து 1400 கிராம். அந்த எள்ளு 1400 கிராம் வந்து வறுத்து பாலை காய வச்சு அந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அரைச்சி இதில் வச்சுருக்கு. இந்த மாதிரி அரைச்சி பதத்தில் வச்சுக்கலாம்.
நெறிஞ்சு
நெரிஞ்சில் வந்து 1400 கிராம் நெரிஞ்சி முள்ளை எடுத்துகிட்டு வந்து காய வச்சு பவுட்ரு பண்ணி சலித்து எடுத்து வச்சுருக்கு 1400 கிராம்.
கற்றாழை நிலப்பழம்
நிலப்பனை கிழங்கு, இப்போ நிலப்பனை கிழங்கு சூரணம் பார்த்திங்கன்னா இதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கு. நிலப்பனை கிழங்கை வாங்கி நல்லா காய வச்சு சுத்தி பண்ணி எடுத்து பவுட்ரு பண்ணி வச்சாச்சு.
சேர்ந்து
நிலப்பனை கிழங்கு 700 கிராம். சீந்தில் சர்க்கரை, இப்போ சீந்தில் சர்க்கரை, சீந்தில் நல்லா முத்தின தண்டுகள் எடுத்து பூராத்தையும் இடித்து நம்ம சீந்தில் சர்க்கரை எடுக்கக்கூடிய மெத்தடில் எடுத்து வச்சுருக்கு 700 கிராம்.
700
அடுத்து பால் முதுக்கன் கிழங்கு.
பால் முறுக்கு
பால் முதுக்கன் கிழங்கு, இந்த பால் முதுக்கன் கிழங்கு 350 கிராம். ஊமத்த விதை, இப்போ ஊமத்தை விதையை பவுட்ரு பண்ணி சுத்தி பண்ணி எடுத்து வச்சுருக்கு. ஊமத்தை சுத்தி பண்ணுற முறையில் நம்ம சுத்தி பண்ணி எடுத்து வச்சுருக்கு.
350,
350 கிராம். அது கொடிவேலி வேர், கொடிவேலி வேரை வந்து சுத்தி பண்ணி கொடிவேலி வேரை வந்து எடுத்து வச்சுருக்கு. கொடிவேலி வேர் வந்து 350 கிராம். சுக்கு, சுக்கு வந்து சுற்றி இதை சுக்கு 280 கிராம்.
மிளகு 250,
மிளகு வந்து 250 கிராம். திப்பிலி 250 கிராம்.
சாதிக்காய் 140,
சாதிக்காய், சாதிக்காய் வந்து வறுத்து எடுத்துருக்கு.
140, 140,
வறுத்து எடுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்கு 140 கிராம். ஜாதி பத்திரி 140 கிராம். கிராம்பு, கிராம்பு 140 கிராம்.
140, அதிமதுரம்.
அதிமதுரம் 140 கிராம். பீதரோகிணி 140 கிராம். இப்போ தேவையானதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. 2.5 கிலோ சர்க்கரையை தகுந்த அளவு தண்ணீர் விட்டு கரைத்து வடிகட்டி பாகு காய்ச்சி அந்த பாகில் தேனை ஊற்றி கிண்டி வரவும். சரியான பதம் வந்த உடனே நம்ம எள்ளை பாலை தெளித்து கல்வத்தில் போட்டு அரைச்சி நெகு நெகுன்னு நெய் மாதிரி நம்ம அதை அரைச்சி வெண்ணெய் மாதிரி அரைச்சி வச்சுருக்கதை போட்டு லேகியத்தை வந்து நம்ம கிண்டுறோம். இப்போ கிண்டிகிட்டே அது கரெக்டாக எல்லாம் அந்த நெய்யும் தேன் கூடவும் அந்த எள் பேஸ்ட் மாதிரி இருக்கிறது நல்லா மிங்கிள் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க சூரணத்தை நம்ம எல்லாத்தையும் மொத்தமாக சூரணத்தை ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணி இப்படி இப்படி தூவி பூராத்தையும் கிண்டணும்.
தூவி கிண்டிய பிறகு மீதி சூரணங்களை நம்ம கிண்டி கொண்டு இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா இதை நம்ம ஏற்கனவே கிண்டி வச்சுருக்க பாகு வந்து பத்தாது. ரெண்டாவது வந்து நம்ம நெய்யை வந்து சேராங்கோட்டை நெய்யை வந்து ஹீட் பண்ணி அந்த சேராங்கோட்டை நெய்யை வந்து உள்ளே கலந்து வச்சுருக்கிறத எடுத்து திரும்பவும் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்கிட்டே வரும்போது இந்த மாதிரி லேகியம் வந்து பக்குவமாக முடிஞ்சிடும். இது வந்து நம்ம லேகியம் கொல கொலன்னு வரணும் அப்படின்னா இதை வந்து 48 நாள் வந்து நெல் புட வைக்கணும். நெல் புட வச்சு எடுக்கிறப்ப லேகியம் பூரா நல்லா லிக்விட் ஃபார்மில் நல்லா நல்லா நைஸாக வந்து வெண்ணெய் மாதிரி ஆயிரும். வெண்ணெய் மாதிரி ஆயிட்டோம்னா நம்ம வந்து 48 நாள் நெல்லுக்குள்ளே வச்சு எடுத்து அதுக்கப்புறம் தான் இதை பயன்படுத்தணும். உடனே இதை வந்து பயன்படுத்தக்கூடாது. இதனுடைய பயன்கள் எது எதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, சித்த மருத்துவத்தில் ராஜ மருந்துகளில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க சித்தர்கள். இது நம்ம அனுபவத்திலே நல்லா வேலை செய்யுது. இந்த ஒரு மருந்து இருந்தாலே போதும், நிறைய வியாதிகளுக்கு வைத்தியர்கள் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படி மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இது எது எதுக்கெல்லாம் தீருது, எது எதுக்கெல்லாம் நம்ம அனுபவமாக கொடுத்து கை கண்டமாக முறைகளாக வந்து நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிறதுல எது எது இருக்குன்னு பார்த்தோன்னா, இதுக்கு அனுபானம்னு பார்த்தீங்கன்னா வங்கப்பற்பம், தங்கப்பற்பம், லோகப்பற்பம், காந்த பற்பம், கந்தக பற்பம், ரசபற்பம் முதலிய பற்பங்களை வந்து நிறைய பற்பங்கள் நம்ம செந்தூரங்கள் பற்பங்கள் அனுபவத்தில் உள்ள நோய்களை அந்தந்த நோய்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம அனுபானங்களை மாற்றி இதை பயன்படுத்தி அனைத்து நோய்க்கும் இதை கொடுக்கலாம்னு சொல்கிறாங்க. கர்ப்ப மேக நோய், அதாவது கர்ப்பமாக இருக்கக்கூடிய நேரத்தில் வரக்கூடிய மேக நோய் குணமாகும். கரப்பான், அதாவது வந்து சொரியாசிஸ், அரிப்பு, சொறி, படை, குஷ்டம், கிரந்தி. கிரந்தினா பார்த்திங்கன்னா அரிகிரந்தி, சொறி கிரந்தின்னு இருக்கும். அதாவது புண்ணு மாதிரி சிலந்தி மாதிரி வெடித்து அப்படியே கை கால்கள் பக்கத்தில் வந்து அப்படியே வெடித்து வெடிச்சிருக்கும். வெடித்து வெடித்து அப்படியே உள்ள ப்ளட்டு லைட்டாக வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிரந்தி. நுணாக்காய் கிரந்தின்னு சொல்லி ஒரு கிரந்தி இருக்குது. அது பார்த்திங்கன்னா கட்டி கட்டியாக அப்படியே தொங்கும். கை கால் கைகளில் அப்படியே நம்ம மருகு வர மாதிரியே பெருசாக கட்டியாக வரும். அது மாதிரி நுணாக்காய் கிரந்தின்னு சொல்லுவாங்க. குடலை பற்றிய புண்களை வந்து குணமாக்குறதுல ஒரு மிக்க முக்கியமாக பயன்படுகிறது. அல்சரு, நாள்பட்ட பெப்டிக் அல்சரு, கேஸ்ட்ரிக் அல்சரு, அதிகமாக கார உணவுகள் வந்து அதிகமாக கரெக்டான நேரத்தில் சாப்பிடாம பித்தம் அதிகமாகி அல்சரு அதிகமாக வந்து புண்ணு, குடல் புண், பெருங்குடல் சிறுகுடல் வரக்கூடிய புண்கள், கட்டிகள் உள்ள பெருங்குடல் வரக்கூடிய மலக்குடல் வரக்கூடிய கட்டிகள்லாம் குணமாக்குறதுக்கு ஒரு நல்ல மருந்தாக பயன்படுது. முடக்குவாதம், பக்கவாதம், பச்சைவாதம், அதாவது ஸ்ட்ரோக்குன்னு சொல்கிறோம்ல நம்ம, ஸ்ட்ரோக் வந்து இது நல்ல மருந்தாக பயன்படுது. மொத்த கை கால் வராமல் இருக்கிறது, ஒருத்த கை கால் பார்த்திங்கன்னா ஒரு கையும் ஒரு காலும் வரலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிசீஸ்க்கு நல்லா குணமாகுது. பரிச வாயுன்னு ஒரு வாயு இருக்குது. அந்த பரிச வாயு என்ன பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த இடத்துல தொட்டு பார்த்தோம்னா உணர்வே தெரியாது. அப்படி பார்க்குறப்ப அந்த பரிச வாயு நோய் வந்து குணமாகும். ஒற்றை தலைவலி, அதாவது கபால சூளை அடிக்கடி வரக்கூடிய சூரிய வருத்தம், சந்திர வருத்தம் இருக்கும். சூரிய வருத்தம் அப்படின்னா நம்ம சூரிய உதயத்துக்கு முன்பாக வரக்கூடியது வந்து சூரிய வருத்தம்னு, சூரிய உதயத்துக்கு பின்பாக வரக்கூடியது சந்திர வருத்தம், அதாவது சாயங்காலம் 6 மணிக்கு வரக்கூடிய சந்திர வருத்தம். இந்த ஒற்றை தலைவலி, சூரிய வருத்தம், சந்திர வருத்தம் சொல்லக்கூடிய தலைவலியெல்லாம் குணமாக இருக்கு, நல்ல ஒரு மருந்தாக பயன்படுகிறது. மதுமேகம், சர்க்கரை வியாதிக்கு இதை கொடுக்கலாம். டயாபடிஸில் வந்து டைப் 1, டைப் 2க்கு இதை பயன்படுத்தலாம். ஜல வெட்டை, அதாவது ஜல வெட்டை நோய் அப்படின்னா நம்ம தண்ணி எவ்வளோ குடித்தாலும் யூரின் வந்து எல்லோ கலரில் போகும், தண்ணியை வந்து காலி பண்ணிடும், அந்த இடத்துல இருக்காது. நம்ம 2 லிட்டரு குடித்தாங்க, நான் யூரின் போனேங்க, அப்போ யூரின் போகிற பார்த்தீங்கன்னா என்ன தான் இருந்தாலும் யூரின் வந்து மஞ்சளாகவே வருது அப்படிங்கிறப்ப அந்த வெட்டை நோயை குணமாக்கக்கூடிய தன்மை வந்து இந்த லேகியத்துக்கு உண்டுன்னு சொல்கிறாங்க. ரத்த வெட்டை, ரத்தம் இப்போ நம்ம ரத்தம் வந்து நம்ம உடம்பு வந்து அதிக அளவுக்கு அதிகமாக உஷ்ணம் ஏற்படுறப்ப ரத்தம் வந்து நம்ம பிளட்டு வந்து எவ்வளோ இருந்தாலும் ரத்தம் சுண்டிக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஹீட்டு உடம்புல வந்து அளவுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா, ஒரு உடலில் வந்து அளவுக்கு அதிகமாக உஷ்ணம் இருக்கப்ப, இப்போ நம்ம அடுப்புலேயே எடுத்துக்கிட்டாலும் அதிகமாக உஷ்ணமாகிடுச்சுன்னா எதாக இருந்தாலும் சீக்கிரம் வந்து வத்திரும். அது மாதிரி உடல் வந்து அதிகமாக உஷ்ணம் ஏற்பட போகிறப்ப ரத்தம் வந்து கம்மியாகிட்டே இருக்கும். அப்போ அந்த மாதிரி வரக்கூடிய ரத்த வெட்டை, ரத்தத்தை வெட்டையாக்கிரும். ரத்தம் எவ்வளோ இருந்தாலும் சீக்கிரம் சீக்கிரம் காலியாகிட்டே இருக்கும், ரத்தம் கம்மியாகிட்டே இருக்கும். மஞ்சள் வெட்டை அப்படின்ட்டு இருக்குது. மஞ்சள் வெட்டை அப்படின்னா யூரின் வர்றப்ப இல்லை விந்து வந்து வெளியேறப்ப மஞ்சள் கலரில் வரும். மஞ்சள் கலரில் வந்து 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 சாம்பல் கலரில் வரக்கூடியது நார்மலான செமனு. இப்போ செமன் வந்து அதில் உள்ள வந்து டிசீஸ் இருக்குது, வெட்டை நோய் இருக்குது அப்படின்னா எல்லோ கலரில் வரும். அந்த எல்லோ கலரில் வர்றப்ப பயங்கரமான கடுப்பும் எரிச்சலும் வலியும் இருக்கும். அப்படி மஞ்சள் வெட்டை குணமாகும். பித்த வெட்டைங்கிறது பித்த நோய் வந்து அதிகமாகி உடலை வந்து வெட்டையாக்கும். அப்போ அந்த வெட்டையாக்கிறப்ப அந்த வெட்டையை வந்து குணமாக்கக்கூடிய தன்மை உண்டு. தந்தி மேகம்னு சொல்லி ஒரு மேக நோய் இருக்குது. இப்போ தந்தி மேகம் அப்படின்னா யூரின் வர்றப்ப யூரின் எரிச்சல், யூரின் இன்ஃபெக்ஷனு, யூரின் வர்றப்ப தயிர் லைட்டாக நம்ம கலந்து வர்ற மாதிரி ஒரு யூரின் வரும். அந்த டெஸ்ட்டெல்லாம் இருக்கும். நம்ம கண்ணாடி பாட்டில் இல்லை மைக்ரோஸ்கோப்பில் யூரின் கம்ப்ளீட் டெஸ்ட் எடுத்து பார்க்குறப்ப பசல்ஸ் வந்து 4, 5, 6 இந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கப்ப அதுதான் வந்து தந்து மேகம். இந்த நோயை வந்து குணமாக்கக்கூடிய ஒரு அருமையான தன்மை இருக்குது. மேக நோய், மேக நோயில் வரக்கூடிய எல்லா வகையான நோய்களுக்கும் இந்த அனுமான மருந்து கரெக்டாக நம்ம கொடுத்தோம்னா நல்லா வேலை செய்யுது. லிங்க புற்று, அதாவது லிங்கத்தில் வரக்கூடிய புற்றுநோய், அக்குளில் வரக்கூடிய புற்றுநோய், லிங்க சூளை, அக்குள் சூளை, கைகால் பிடிப்பு, வெடி சூளை, வெண்குஷ்டம், கொடி பௌத்திரம், பௌத்திரம் முதலிய அநேக நோய்கள் 9 வகையான பைல்ஸுகளுக்கு இது குணமாகக்கூடிய ஒரு தன்மை உண்டு.
புற்றுநோய்க்கு ஒரு நல்ல மருந்தாக இருக்குது. கட்டி, கர்ப்பப்பையில் வரக்கூடிய கட்டிகள், பைப்ராய்டு கட்டிகள் வரக்கூடிய கட்டி, அப்புறம் புற்றுநோயை கட்டி ரொம்ப நாளாக வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்குறப்ப அது புற்றுநோயை கட்டியாக இருந்தால் அந்த கட்டியை இது குணமாக்கக்கூடிய தன்மை இருக்குது. இது 1000 ஆண்டுகள் இருந்தாலும் இந்த லேகியம் வந்து கெட்டு போகாதுன்னு சொல்கிறாங்க சித்தர்கள். 6 மாதம் இதை தொடர்ந்து நம்ம வந்து சாப்பிட்டோம்னா உடல் இறுகி வஜ்ர உடலாகி நரைதிரை மாறும். இதனை தொடர்ந்து தெரிந்தவர்கள் மூலம் கைபாகமாக செய்பாகமாக அதை செய்து நல்ல ஒரு அனுபானங்கள் அறிந்து அவர்கள் உடல்வாகு வாதம் பித்தம் கபம் போன்ற நாடிகளை கரெக்டாக சமநிலையை பார்த்து இது தகுந்த துணை மருந்துகளுடன் இதை பயன்படுத்தினோம்னா அநேக நோய்களுக்கு அற்புதமான ஒரு கைகண்ட மருந்து அது பயன்படுகிறது. இந்த மருந்து வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த இது யார் வீட்டில் அந்த மருந்து செஞ்சு வச்சாலும் நல்ல ஒரு லட்சுமி கடாட்சமும் நல்ல நோய்களை குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வைத்தியர் சொல்லி வெளியில் பேர் எங்கே வேணாலும் சொல்கிற அளவுக்கு இந்த மருந்து வந்து நல்லா வேலை செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல ஒரு அற்புதமான உண்மை தான். நிறைய மருந்து நம்ம செஞ்சு கொடுத்துருக்கையில நல்ல ஒரு பேர் வாங்கி கொடுத்தா ஒரு அற்புதமான லேகியம். இந்த லேகியம் வந்து நல்லா செஞ்சதில் நல்ல அனுபவமாக இருக்குது. நன்றி, வணக்கம். அது மட்டும் அல்லாமல் அகத்தியர் போகர் பெருமான் மிகப்பெரிய சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நரைதிரை போகும் வாதப்பித்த சிலோத்துமத்தால் வந்த நோய்கள் அனைத்தும் தீரும். வாதப்பித்த சிலோத்துமத்தை சமநிலைப்படுத்தி தேகத்தை வஜ்ரகாயமாக்கும். இந்த லேகத்தை சாப்பிட்டு வருபவர்கள் பெண்களிடம் சேர்க்கை இல்லாது இருந்தால் வயது 200 வருடம் வாழ வைக்கும். பெண்கள் போகிக்க வேண்டுமானாலும் போகிக்கலாம். தாதுவை போகத்தை வெகு நேரம் நீடிக்க செய்யும். குஷ்டம் 18 வகையான குஷ்டரோகங்களும் வெண்குஷ்டரோகமும் குணமாகும் என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். புண், புரை, கிரந்தி ரோகம், சயம், இருமல், விக்கல், வாந்தி, நாக்கில் வரும் நோய், பல் சம்பந்தமான பல் அசைவு, பல் சொத்தை, பல் வலிக்குதல், பல் வலி, குத்தல், பீனிசங்கள், நாற்றம், சிரரோகம், கண்ரோகம், பவித்திரம், மூலரோகம், மூலநோய் ஆறும் தீரும் சித்தர் போகர் சொல்கிறாரு. மற்றும் நீராம்பல், கவுசி, காந்தல், ஜலமகோதரம், சன்னி, பீடை, தோஷம், நீரழிவு, மேகவாய்வு, புத்தியை மயக்கும் பித்தரோகமும் தீரும். மற்றும் பிரமிக்கும் தன்மை நீங்கி புத்தி தெளிவு தரும். இந்த லேகியத்தில் அயச்சந்தூரம், அயகாந்த செந்தூரம், அப்ரேக செந்தூரம், தங்கபஸ்பம், வங்கபஸ்பம் இதுகளில் ஏதேனும் ஒன்றை அனுபானம் போல் வியாதிகள் அறிந்து கொடுத்து வர அநேக நோய்கள் தீர்வதுமின்றி வெகு நோய்கள் தீரும் என்று சித்தர்கள் சொல்கிறார். இல்லறத்தில் இருக்கும் சவாதி ஒருவரும் லேகியத்தை சாப்பிட்டு வர நல்ல பலன்கள் உண்டு. குடும்பத்தில் இருவரும் இந்த லேகியத்தை சாப்பிட்டு வர பெண் மலடு நீங்கி இந்த லேகியத்தை கொடுத்தால் பெண் மலடு நீங்கி அழகான குழந்தை பெற்றெடுப்பாள். குழந்தை மன்மதன் போலவும் கலையுள்ளவனாகவும் பராக்கிரமசாலியாகவும் அறிவோடு கூடியவனாகவும் அவதரிப்பான். இந்த லேகியம் மருந்துபவர்கள் பத்தியம் இருக்க வேண்டிய அவசியமில்லை. நன்றி, வணக்கம்.